இப்பொழுது ஆரம்பமாக நாம் ஒருவரை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்வேனானால், நான் நினைக்கிறேன் சிறிது நேரம் நான் நோவாவை குறித்து பார்ப்போம். நோவா தேவனிடத்திலிருந்து ஒரு வெளிப்பாட்டை பெற்றிருந்தான். இருந்த போதிலும் உண்மை என்று விஞ்ஞானம் நிரூபிக்கக்கூடிய காரியங்களுக்கு அது முரணாய் காணப்பட்டது. இருப்பினும் அவன் தேவனிடத்தில் பேசினான், தேவனும் அவனிடத்தில் பேசினார். அவன் தொடர்ந்து ஒரு பேழையை உண்டு பண்ணி கொண்டிருந்தான். அங்கே பரியாசக்காரரும் நிந்தனைக்காரரும் கடைசி நாட்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது போன்று அந்நாட்களில் இருந்தார்கள். அந்த பரியாசக்காரர் நோவாவை பார்த்து பரிகசித்தார்கள். ஏன்? அவனுக்கு ஏதோ புத்தி கோளாறு என்று நினைத்தார்கள். ஏனென்றால் அவன் ஒரு பேழையை கட்டி கொண்டிருந்தான். ஆனால் தேவனோ நியாய தீர்ப்பை பரியாசக்காரர்கள் மேல் கொண்டு வந்தார். ஏனென்றால் அவர்கள் அவருடைய தூதை கொண்டு வந்தவனுக்கு செவி கொடுத்து அவனுடைய உபதேசத்தின் கீழ் பேழைக்குள் வரவில்லை. அதன் பின்னர் தேவன் தம்முடைய தெய்வீக நியாய தீர்ப்பை பூமியின் மேல் அனுப்பினார். முதலாவதாக அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளுகின்ற யாவரும் அதிலிருந்து தப்பிக் கொள்ளும்படியாக ஒரு போக்கை உண்டு பண்ணி இருந்தார். அப்படி அவர்கள் அதிலிருந்து தப்பிக் கொள்ளவில்லை என்றால் ஒரே ஒரு காரியம் தான் விடப்பட்டிருக்கின்றது. தப்பித்துக் கொள்ளத்தக்கதான தேவனுடைய ஆயத்தம் பண்ணப்பட்ட போக்கை அவர்கள்